நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நமது my V three ads store வைத்திருக்கிற ஒரு உறுப்பினர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவிட போகிறாரு. அதை கேட்டுட்டு வாங்க, பிறகு நாம் பேசலாம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய பேருடைய கேள்வியாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறுவனம் செயல்படுமா செயல்படாதா, அடுத்த மாதம் அடுத்த தேதி அப்படி சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இப்போ வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு சொன்னீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சும் போயிடுச்சு. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மைவி த்ரீக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மைவி த்ரீக்கு அகைன்ஸாகவும் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. மைவி த்ரீக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறவங்க ரிப்பீட்டடாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பொய்யை வந்து பல முறை பல மாதிரி மாற்றி மாற்றி சொன்னால் அது வந்து உண்மையாயிடுமா அப்படின்னா ஆகாது. ஆனால் ஒரு உண்மையை சொல்லும்போது எத்தனை பேர் எப்படி சொன்னாலும் அது ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து கேட்கறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து திரும்ப திரும்ப கேட்குற கேட்குற மாதிரி தான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த டைமில் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக வந்து நம்ம வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து நடந்து நடந்து வந்துட்டே இருக்கு. குறிப்பாக வந்து இப்போ நம்ம ஸ்டோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பொருட்கள் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. மக்கள் கேட்குறாங்க, ஆனால் கொடுக்க முடியாத நிலைமை இப்போ இருக்கு. பேஸ்ட்ல இருந்து பேசிக்கான பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டோம். பே அவுட் இல்லாத இந்த டைம்ல கூட பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து பேஸ்ட்டு, சோப்பு, அப்புறம் சிரப் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தட்டுப்பாடுகள் ஏற்பட்டிருக்கு. படிப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிறுவனத்துடைய வீழ்ச்சி நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய பேர் வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது வந்து இதுவும் பத்துல ஒன்றா தான் இருக்கும் நிறுவனம், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வந்து மக்களிடையே இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்தை நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நிறுவனத்தை மேலோட்டமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த நிறுவனம் மாதிரி அந்த நிறுவனமும் இருக்குமோ, இந்த இந்த நிறுவனம் மாதிரியே வந்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் இந்த நிறுவனம் சொல்லிட்டு எந்தெந்த நிறுவனத்தையோ பத்தி நம்ம நிறுவனத்தோட ஒப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம நிறுவனத்துல இருக்கக்கூடிய அந்த அறுபத்தொன்பது லட்சம் உறுப்பினர்கள், அந்த அறுபத்தொன்பது லட்சம் உறுப்பினர்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து நாம கணக்கிட்டு சொல்லலை, அரசாங்கமே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அறுபத்தொன்பது லட்சம் உறுப்பினர்கள், அறுபத்தொன்பது லட்ச பக்தர்கள், மைவித்தினுடைய பக்தர்கள் இருக்கும் பொழுது எந்த பொருளை விற்க ஆரம்பிச்சாலும் எந்த சேவையை தொடங்கினாலும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம நிறுவனம் அப்படின்ற ஒரு அக்கறை இப்போ எல்லாருக்கிட்டையும் இருக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து கேப்சல் பர்ச்சேஸ் பண்ணா மாதம் மாதம் பணம் தரக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கக்கூடிய நிறுவனம் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம நிறுவனம் இதெல்லாம் தொடக்க காலம் அப்படின்றது நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்கிட்டவங்க தான் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இன்னைக்கும் நம்ம அமைதியா இருக்கோம். We support my V three ads சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணிட்டோம்.
சாப்பாடு
We support my V three ads சொல்லிட்டு வீடியோ போட்டுவிட்டு நம்ம இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம நிறுவனம் எதை நோக்கி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கான செயல்பாடுகள் கரெக்டாக போயிட்டு இருந்த டைம்ல ஒரு இரண்டு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு இருந்த நம்ம நிறுவனம் கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து யாருமே எந்த கேள்வியுமே கேட்கல. வந்து எப்படி பணம் கொடுக்கிறோன்னு கேட்கல, ஏன் பணம் கொடுக்கணும்னு கேட்கல. ஒரு எண்பத்தெட்டு பொருளுக்கு மேலே லான்ச் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா எம்டி பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ நம்ம கிட்ட வந்து இல்லாம அவர் வந்து சரண்டர் ஆயிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சில பதில்கள் சொல்ல முடியல. இது மாதிரி ஒரு சில பதில்கள் சொல்ல முடியாத நிலைமையில பயன்படுத்திக்கிட்டு நிறுவனத்தை என்ன வேணா பேசலாம், எப்படி வேணா பேசலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்ம ஐம்பது ஜோன் ஆபீஸை வந்து தற்சமயம் வந்து லீவ் செய்யறதா இருந்தாலும் சரி, அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து க்ளோஸ் பண்ணி பொருட்களை வந்து வெளியே விடாம இருக்கிறதாலும் சரி, இந்த படாதோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா செயல்படாம இருக்கிறதாலும் சரி, ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வந்து இப்போ மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டோர்ஸ்ல பொருட்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா வந்து பொருட்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. குறிப்பா இப்ப என்கிட்ட இருக்க பொருள் பாத்தீங்கன்னாக்கா வந்து ஃபைனலா லாஸ்டா வந்து நான் வந்து பில் பண்ணி வாங்கின பொருட்கள் தான். நிறைய பொருட்கள் மக்கள் வாங்குறதுக்கு தயாரா இருந்தாலும் கொடுக்க முடியாத சூழ்நிலையா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்மளுக்கு அப்பு கிட்ட அப்புல இருந்து பொருட்கள் வர தாமதமாகுது, வர்றது இல்லை இப்போதைக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள் எல்லாம் கிடைக்கிறது கிடையாது. இது மாதிரி டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணி சும்மா விளையாட்டா கூட பாத்தீங்கன்னாக்கா சார் பேஸ்ட் வேணும் இருக்கா, சோப்பு வேணும் இருக்கா அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாகவும் கேட்கறாங்க. இது வந்து கண்டிப்பா மைவித்திரனுடைய குடும்ப உறவுகளுக்கு பண்ண மாட்டாங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க யாராவது பண்றாங்க. ஆஹ் நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா சார் இது மாதிரி டைம்ல வந்து வருமானத்துக்கு வந்து என்ன பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்ம நிறுவனத்துடைய தலைவர் சொல்லக்கூடிய விஷயமே பாத்தீங்கன்னாக்கா வந்து நீங்க இஎம்ஐ கட்டி பொருள் வாங்கக்கூடிய நிலைமையில நாங்கள் விட மாட்டோம். நீங்க பாத்தீங்கன்னாக்கா வந்து நெட் பேமெண்டா கொடுத்து பணம் வாங்கக்கூடிய பொருள் வாங்கக்கூடிய நிறுவனமா தான் நம்ம நிறுவனம் இருக்கும் அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்ம நிறுவனம் சொல்லியிருந்தது. அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியம் வருமானம் சார்ந்த இயற்கை சக்தியாலும் இறை சக்தியாலும் இணைந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு இது மாதிரியான இன்னல்கள் வர்றது சகஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்ம எம்டி தெரிஞ்சுக்கிட்டு தான் பாத்தீங்கன்னாக்கா வந்து ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் அவர் வந்து விரல் நுனியில வச்சிட்டு இருக்காரு. நிறுவனம் எப்படி பேமெண்ட் கொடுக்க போகுது, நிறுவனம் எப்படி பேமெண்ட் கொடுத்துச்சு, நிறுவனத்தோட எதிர்கால திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா அவருக்கு தெரியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம நிறைய காலங்கள் வெயிட் பண்ணிட்டோம், இந்த கொஞ்சம் காலங்கள் வெயிட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்ம நிறுவனத்தை சார்ந்த நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு அப்டேட் இல்லாதனால பாத்தீங்கன்னாக்கா யாராரோ என்னென்னோ சொல்றாங்கன்னா எல்லாத்தையும் நம்ம நம்பக்கூடிய நிலைமையில தான் இப்ப இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்தடுத்த கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு நானும் உங்களை மாதிரி நம்பிக்கிட்டு தான் இருக்கும். கண்டிப்பா வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலங்கள் இன்னும் கூடிய விரைவில் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நீங்க மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து காதுல வாங்காதீங்க. குறிப்பா நம்ம my V three அகைன்ஸ்டா போடக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து கோர்ட்டும் அரசாங்கமும் சொன்ன விஷயங்கள் கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கோர்ட்டும் அரசாங்கமும் என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிறுவனம் என்ன முடிவெடுக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம நிறுவன தலைவர் கடைசியா சொல்லும் போது கூட பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ரூபா கூட உங்களுக்கு நஷ்டம் இல்லாமல் மக்களுக்கு எந்த விதத்திலும் துன்பத்தை ஏற்படுத்தாத ஒரு நிறுவனமாக தான் நம்ம நிறுவனம் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி இருங்க. அதுல பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, சார் உங்க முகம் டல்லா இருக்கு, உங்க ஒய்ஃபோட முகம் டல்லா இருக்கு, பேமெண்ட் வர்றது சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நம்மளாம் பார்த்தீங்கன்னா வந்து மேக்கப் மேனோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களோ கிடையாது. நம்ம நிறுவனத்துக்காக இந்த யூடியூப் சேனல்ஸ் ஒரு சில விஷயங்கள் வீடியோக்கள் போட்டிருக்கோம். நம்ம மேக்கப் போட்டுக்கிட்டோம் இல்லை பார்த்தீங்கன்னா நடிக்கிறதா மூலியமா நம்ம பண்ண முடியாது. நம்ம இயல்பா நம்ம இருக்கக்கூடிய அப்டேட்டை நம்ம நம்ம இதில் சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். விரைவில் நம்ம எம்டி நம்ம கூட வருவார். We support my V three ads. வாழ வைத்து வாழ், தீமைக்கும் நன்மை செய், உண்மையை உறக்க சொல், ஆரோக்கியமான பொருட்களை மக்களுக்கு வழங்குவதில் நம்ம நிறுவனம் கண்டிப்பா வந்து மீண்டும் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருங்கள். விரைவில் நம் நிறுவனம், நம் எம்டி நம்மோடு இருக்கும், இருப்பார், இருக்கும். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இதிலிருந்து ஒவ்வொரு my V three ads உறுப்பினர்களும் நம் நிறுவனத்தின் மீது எவ்வளோ ஒரு நம்பிக்கை வைத்திருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த நம்பிக்கைக்கு வந்து நமது நிறுவனம் நூறு பர்சன்ட் உண்மையாக செயல்படும். விரைவில் நமது பயணம் கண்டிப்பாக தொடரும். நம்பிக்கையுடன் காத்திருங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, விரைவில் நமது நிறுவனம் புத்துணர்ச்சியுடன், எழுச்சியுடன், சூறாவளியுடன் கண்டிப்பாக மீண்டும் அதே முறையில் வந்து பயணம் தொடரும். எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க இந்த பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.